நம்ம காவேரிக்கு ரெட்டை குழந்தை பிறந்தா ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. அட ஆமாங்க, காவேரிக்கு ரெட்டை குழந்தை தான் பிறக்க போகுது. விஜய் காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு ஸ்கேன் எடுக்க போகும்போது டாக்டர் இந்த விஷயத்த சொல்ல போகிறாங்க. நம்ம விஜய் காவேரி பார்த்திங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்பட போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வாங்க என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் பார்க்கலாம். நம்ம விஜய் காவேரி தனி வீட்டில் யாரோட தொல்லையும் இல்லாமல் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப பார்த்திங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, மனசு விட்டு பேசுகிறாங்க. விஜய் வந்து காவேரியை எவ்வளவு அன்பாக பார்த்துக்க முடியுமோ கேரிங்காக பார்த்துட்டு இருக்கிறாரு. நம்ம காவேரிக்காக வந்து பிடிச்ச எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்குறாரு. இதெல்லாம் பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம விஜய் காவேரி இப்படியே இதே வீட்டில் இருந்தால் எவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லா தான் இருக்கும். ஆனால் நடக்கணும்ல, இதுக்கப்புறம் தாங்க ட்விஸ்டெல்லாம் வந்து நடக்க போகுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரியும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. குழந்த எத்தனை குழந்த பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரிக்கு வந்து பையன் பிறக்கணும்னு சொல்லிட்டு ஆசை விஜய் மாதிரி. ஆனால் நம்ம விஜய்க்கு பொண்ணு பிறக்கணும்னு சொல்லிட்டு ஆசை நம்ம காவேரி மாதிரி. இப்போ விஜய் வந்து நம்ம காவேரி கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி உங்கள் வீட்டில் எப்படி எத்தனை பேர் கூட பிறந்திருக்கிறீங்க, நாலு பேர் இருக்கிறீங்க, அதே மாதிரி எனக்கு ஒரு மூணு குழந்தையாச்சும் நீ பெற்று கொடு, அதுவும் பொம்பளை பிள்ளைங்க தான் வேணும், உங்களை மாதிரியே அது ரொம்பவே பாசத்தோடு வளரணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம காவேரிக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. சரி உங்களுக்காக வந்து நான் ட்வின்ஸ் பேபி பெற்று தரேன் அப்படின்னு வந்து நம்ம காவேரியுமே வந்து சொல்கிறாங்க. ஆமாம் சூப்பர் தான், எத்தனை குழந்தை வேணால் பெற்று கொடு காவேரி, அதை நான் வளர்த்துக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி பயங்கரமாக இவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் இந்த அஜய் வந்து அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு இங்கே பசுபதி ராகினியோட பேசிகிட்டு இருக்கிறாங்க. அஜயோட அப்பா பயங்கர கோவப்படுறாங்க. என்ன என்னை ஜெயிலுக்கே அனுப்பணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டீங்களா, எவ்வளோ பெரிய பிளான் போட்டிருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பசுபதியை கழுவி கழுவி ஊற்றுறாங்க. உங்களால் தான் இப்போது அந்த வீட்டில் நான் இல்லாமல் இப்போ நடுத்தெருவுக்கு வந்திருக்கிறேன், ஆனால் இப்போ ஒரேடியாக ஒரேடியாக என்னை வந்து ஜெயிலுக்குள்ளேயே வந்து உட்கார வைக்கலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு பெரிய பிளான் போடுறீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே அஜய் இருந்துக்கிட்டு இந்த ராகினி பசுபதி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஆடிட்டு இருக்கிறான்னு தான் சொல்லணும். இந்த ராகினி வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் அஜய்கிட்ட வந்து நடிக்கிறாங்க, தன்னோட காரியம் ஆகணும் அப்படின்னு. ஆனால் அஜய்க்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் புரியலை, ரொம்பவே முட்டாளாக இருக்கிறாரு. ராகினி மேலே பைத்தியமாக இருக்கிறனால இந்த அஜய் பார்த்திங்கன்னா ராகினி சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பசுபதி வந்து அஜயோட அப்பா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இதை மட்டும் நீங்கள் பண்ணுங்க போதும், மற்றபடி வந்து உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது சரியா, என்ன உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் நான் தானே பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், அப்புறம் என்ன அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவரோட மனசை மாற்ற பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனாலுமே விஜய் விஷயத்தில் வந்து இப்போ விஜய்க்கு எதிராக இப்படி பண்ணுறது வந்து சுத்தமாக அஜயோட அப்பாவுக்கும் விருப்பம் இல்லை, அஜய்க்கும் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஒரு விருப்பமே இல்லை. அஜய் வந்து இந்த ராகினிக்காக தான் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு அப்பட்டமாக தெரியுது. அது மட்டும் விஜய்க்கு மட்டும் தெரிஞ்சுன்னா அவ்வளோதான், ஒரு வழி பண்ணிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அஜயோட அப்பா பயங்கரமாக பயப்படுறாங்க. அதெல்லாம் எதுவுமே நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, என்னோட பொறுப்பு, உங்களுக்கு இதனால் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, அந்த விஜய் எதுவுமே பண்ண முடியாது சரிங்களா அப்படின்னு வந்து சொல்லி சரி இங்கே அஜயோட அப்பாவுமே ஒத்துக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சாரதாம்மா காவேரியை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. என்னாச்சு, ஏம்மா இப்படி பண்ணிகிட்டு இருக்கிற, காவேரி என்ன ஸ்டால் போட் போட தானே செஞ்சுருக்கிறா, அவள் பார்த்துக்குவா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இல்லை அங்கேயும் போயிட்டு மீடியாக்காரங்க மைக்கை தூக்கிட்டு காவேரியை எதனாலும் கேள்வி கேட்டு கஷ்டப்படுத்தினா என்ன பண்ணுறது, பாவம் அவள் மனசுக்குள்ளே அவ்வளோ கஷ்டத்தை வச்சுருக்கிறா, ஆனால் வெளியே அதை எதையுமே காட்டிக்க மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே கா கங்கா வந்து சாரதாமாவை சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சாந்தியம்மா இருந்துக்கிட்டு, என்ன சாரதா ஏதோ இலவு விழுந்த விழுந்த வீடு மாதிரி இப்படி பண்ணிட்டு இருக்கிற, ஒரே ஒப்பாரியாக வச்சுட்டு இருக்கிற, கங்காவும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு அவள் குழந்தை எப்படி வந்து நல்லா இருக்கும், அது கவலைப்படாதா, நீ நல்லா சந்தோஷமாக இருந்தாதானே அவளுமே வந்து நல்லா சந்தோஷமாக இருப்பாள், குழந்தையும் நல்லா சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு சாந்தியை பிடிச்சி திட்டுறாங்க, என்ன நீ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் இந்த மாமி வந்துடுறாங்க. வர வர மாமி வந்து ரொம்பவே பண்ணுறாங்கன்னு தான் சொல்லணும். மாமி தான் விஜய் காவேரி சேர்றதுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா இப்போது நம்ம காவேரியை ரொம்பவே தப்பாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. வந்த மாமி வந்து பார்த்திங்கன்னா காவேரியை கேட்குறாங்க. காவேரி இருந்துக்கிட்டு இந்த மாதிரி ஒர்க்குக்கு போயிருக்கிறா, ஸ்டால் போடுறதுக்காக போயிருக்கிறா பொருள் பொருட்காட்சிக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு மாமிக்கு பயங்கர ஷாக் ஆகுது. ஆம், இப்படி அவளை தனியாக விட்டிங்கன்னா என்ன உங்களுக்கு நாளைக்கு ஒரு பிரச்சனை வரும், சும்மாவே வந்து அவளோட கதை தான் பெரிய கதையாக இங்கே போயிட்டுருக்கு நியூஸில் எல்லாத்துலேயுமே. இப்போ அக்கம் பக்கத்துலலாம் வந்து என்னை கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுட்டு இருக்கிறீங்க கேட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போது நீங்கள் அவளை தனியாக விட்டால் அவள் எது என்னன்னாலும் பண்ண மாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. என்ன என்னங்கம்மா இப்படிலாம் நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம், உங்கள் பண்ண உங்கள் பொண்ணு பண்ண தப்பு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சுல்ல, பணத்துக்காக போயிட்டு ஒரு பையனை ஒரு வருஷம் கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணியிருக்கிறா, இந்த காரியத்தை எந்த பொண்ணாச்சும் பண்ணுவாளா அப்படின்னு வந்து காவேரியை ரொம்ப ரொம்ப தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு ஏம்மா அப்படிலாம் வந்து பேசுகிறீங்க, அவள் வந்து தன்னோட தங்கச்சி உயிரை காப்பாற்றுறதுக்காக தான் இப்படி பண்ணா, அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் எங்களுக்கே தெரியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரியலனாலும் அவளுக்கு எங்கே போச்சு புத்தி, அவள் தெரிஞ்சு தானே பண்ணா, எப்படி அவளுக்கு இந்த தைரியம்லாம் வந்துச்சு, இதுக்கப்புறம் அவள் இது என்னெல்லாம் பண்ண போகிறாளோ ஒன்றும் புரியலை, வாய் மட்டும் நல்லா பேசுவா அப்படியே அந்த மாதிரி வந்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே எந்த அளவுக்கு சொல்லி புரிய வைக்க முடியுமோ மாமிக்கிட்ட வந்து குமரன் எல்லா பேருமே வந்து காவேரி எதுக்காக இப்படி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாமி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே திமிர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, எதையுமே புரிஞ்சுக்கிற மாட்றாங்க. இதுக்கப்புறம் ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சு, மீடியாக்காரங்களாம் மைக்கு தூக்கிக்கிட்டு என் வீட்டு பக்கம் வந்தாங்கன்னா அவ்வளோதான், உங்களை வந்து வீடை காலி பண்ண சொல்லிடுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மாமி வந்து திட்டிட்டு போயிடுறாங்க. இங்கே ரொம்பவே சாரதாமாக இருந்துக்கிட்டு ஃபீல் பண்ணுறாங்க. எல்லாம் அந்த பையனால் வந்தது தான், நம்ம வாட்டில் நிம்மதியாக வந்து எந்த ஒரு அசிங்கமும் இல்லாமல் இருந்தோம், ஆனால் இப்படி பண்ணிட்டானே, இப்போ எல்லாம் இந்த விஷயம் எல்லாத்துக்குமே தெரிகிற மாதிரி பண்ணிட்டானே, எப்படி பேசிட்டு போகிறாங்க பாரு இந்த ஹவுஸ் ஓனர் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சாரதாமாவை வந்து பார்த்திங்கன்னா சமாதானப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மறுநாள் வந்து காவேரி விஜய் வந்து ஃபார்ம் ஹவுஸ்லேருந்து கிளம்புறாங்க. சரி விஜய், நான் வந்து போய்க்கிறேன், வீட்டுக்கு போயிட்டு அம்மாவை கூப்பிட்டு நான் வந்து ஸ்டாலுக்கு போய்க்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜயுமே பார்த்திங்கன்னா தன்னோட வீட்டுக்கு போயிடுறாங்க. சரி காவேரி, பார்த்து பத்திரமா இரு, இன்னும் கொஞ்சம் கொஞ்ச நாள் தான் இந்த வெண்ணிலாவோட பிரச்சனையை மொத்தத்தையும் நான் முடிச்சுட்டு உன்னை கையோட வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து மகாராணி மாதிரி பார்த்துக்குவேன். அதுக்குள்ளேயுமே வந்து உன் பிஸ்னஸ்மே வந்து நல்லா டெவலப் ஆகிடும், அதுக்குமே என்ன பண்ணணுமோ நான் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டுக்கு கொஞ்சம் தள்ளியே வந்து நம்ம காவேரியை வந்து இறக்கி விட்றாங்க. இங்கே காவேரி வந்து வீட்டுக்கு போகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே விஜய் வீட்டுக்கு போன அடுத்த நிமிஷமே வந்து அங்கே போலீஸ் வந்து நிற்கிறாங்க. இந்த பசுபதி ராகினி பிளான் பண்ண மாதிரியே பார்த்தீங்கன்னா அஜயோட அப்பா வெண்ணிலாவோட அம்மா அப்பாவை வந்து விஜய் சொல்லி தான் வந்து ஆக்சிடென்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸில் வந்து சொல்லிடுறாங்க. இதனால போலீஸ்காரங்க வந்து விஜயை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு தாத்தா கிட்டே விஜய் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. ரொம்பவே சந்தோஷமான விஷயத்த வந்து சொல்கிறாரு, காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயத்த. இந்த மாதிரி தாத்தா, இப்போ நான் எங்கேருந்து வரேன்னு தெரியுமா, நானும் காவேரி வந்து ஒன்றா தான் இருந்தோம் ஒரே வீட்டில் ஒரு நாள் ஃபுல்லாக அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு தாத்தாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. என்ன விஜய் என்ன சொல்கிற? ஆமாம் தாத்தா, இதை விட உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இன்பதிர்ச்சி இருக்குது, நீங்கள் கொள்ளு தாத்தாவாக போகிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட தாத்தாவுக்கு பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தில் கை கால் ஒன்றும் ஓடலை. என்ன விஜய் என்ன சொல்கிற, நீ சொல்கிறது உண்மையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் தாத்தா, எனக்கே வந்து தெரியாது, காவேரி மொத்தமாக மறைச்சிட்டா. அப்புறம் தான் வந்து தா காவேரி சடனாக மயங்கி விழுந்ததுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டலில் போய் சேர்த்தா டாக்டர் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் என்ன, காவேரியை வந்து நான் நல்லா பார்த்துக்கணும், இந்த விஷயத்த அவள் யார்கிட்டையுமே வந்து சொல்ல, அதே ஃபார்ம் ஹவுஸில் போயிட்டு அவளை நல்லா எந்த அளவுக்கு என்னால் பார்த்துக்க முடியுமோ கேர் பண்ணி பார்த்துக்கிட்டு நான் வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்ருக்கிறேன். கூடிய சீக்கிரத்துலையுமே இந்த வெண்ணிலாவோட மொத்த பிரச்சனையுமே நான் முடித்து நம்ம வெண்ணி காவேரியை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடணும் தாத்தா, அப்போ தான் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். பாவம் காவேரி ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறா, இந்த மாதிரி டைமில் அவள் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கணும் பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு. சரி சரி நீ ஒன்றும் கவலைப்படாத, சீக்கிரமே காவேரியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா வந்து விஜய்க்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே போலீஸ் வர்றாங்க. இங்கே யார் விஜய் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. என்னாச்சு, ஏன் விஜய் தேடி வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் இங்கே நம்ம தாத்தா இருந்துக்கிட்டே கேட்குறாங்க. இந்த மாதிரி இந்த வெண்ணிலாவோட அம்மா அப்பாவை அவங்க பேரந்தான் வந்து ஆக்சிடென்ட் பண்ண சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து அரெஸ்ட் பண்ண போகிறாங்க. இந்த டைமில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா மீடியாக்காரங்களையுமே வர வச்சுறாங்க. அந்த பசுபதி ராகினி பிளான் பண்ணி இங்கே நம்ம விஜயை அரெஸ்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மீடியாக்காரங்க வந்து எல்லாத்தையுமே லைவாக வந்து டெலிகாஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. விஜய் தான் வந்து வெண்ணிலாவோட அம்மா அப்பாவை வந்து ஆக்சிடென்ட் பண்ணது, கொலை பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் ஃபுல்லாக போயிட்டுருக்கு. எங்கள் வீட்டுக்கு வந்த காவேரி பார்த்தீங்கன்னா இங்கே அம்மா உன்னை கூப்பிட்றதுக்காக தான் வந்தேன், கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கரெக்டாக அந்த டைமில் டிவி ஆன் பண்ணும்போது இங்கே விஜயோட நியூஸ் தான் வந்து போயிட்டுருக்கு. இதை பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா கா காவேரிக்கு ஒன்றுமே புரியலை. என்ன இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனையில் நம்ம விஜயை வந்து மாட்டி விட்டாங்களே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசிச்ச மாதிரி நிற்கிறாங்க. விஜய் ஒரு பக்கம் வந்து போலீஸ்காரங்க கிட்ட வந்து சொல்கிறாங்க, இல்லவே இல்லை, நான் அப்படிலாம் பண்ணவே இல்லை, நான் வெண்ணிலாவை லவ் பண்ணேன், நான் இதுக்காக அப்படிலாம் பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் யாருமே கேட்கல. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியோட வீட்டில் விஜயை ரொம்பவே தப்பாக பேச ஆரம்பிச்சுறாங்க. என்னெல்லாம் பண்ணியிருக்கிறான் பாரு இந்த பையன், நம்மக்கிட்ட நல்லவன் மாதிரி வந்து வேஷம் போட்டு நடிச்சிட்டு இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா ஒன்று பேச, சாந்தியம்மா ஒன்று பேச இப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே காவேரி வி விஜயை நினச்சி ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ண போகிறான்னு சொல்லிட்டு தெரியலையே விஜய் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் போதும்னு சொல்லிட்டு அப்கமிங் எபிசோட ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த இப்போ நம்ம காவேரி களத்தில் இறங்குனாதாங்க கரெக்டாக இருக்கும். நம்ம விஜய் மேலே எந்த தப்பும் இல்லை, அவர் நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை வந்து நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.